சென்னையிலேருந்து காஞ்சிபுரம் போகிற வழியில் திருப்புட்குழி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இந்த கோவில் இருக்குது. விஜயராகவ பெருமாள். இந்த கோவிலோட விசேஷம் என்னென்னா, ராமானுஜர் இங்கே வந்து குரு கிட்ட கல்வி கற்றதாகவும் பின்னால் அந்த குருவே சே சீடர் ஆயிட்டார், ராமானுஜருக்கு சீடர் ஆயிட்டதாகவும் சொல்கிறாங்க. அடுத்து நாங்கள் போன இடம் பார்த்திங்கன்னா பாண்டவ தூதர் பெருமாள் கோவில். இந்த பாண்டவ தூதர் அப்படின்றது நான் இப்போ தான் கேள்விப்படுற இந்த பெருமாள் பேரே. பாண்டவர்களுக்கு தூது போன பெருமாளாக ரொம்ப விசேஷமாக இருக்கார். பெருமாள் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக பெரிய பெருமாளாக இருக்கார். ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து ஏகாம்பரேஸ்வரர் கோவில் போனோம். அங்கே இருக்க மாமரம் தான் இது. இந்த மாமரத்துக்கு அடியில் தான் பார்வதி தேவி தவம் இருந்ததாக சொல்கிறாங்க. எல்லா திருக்கோயில்லையுமே வந்துட்டு திருப்பணி நடந்துட்டு இருக்கனால மூலவரை வந்து தரிசனம் பார்க்க விடல. ஸோ உற்சவரை தான் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அடுத்து அங்கேயே வந்து ஒரு காஞ்சிபுரம் இட்லி வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அடுத்து மத்தியானம் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாங்காய் போட்ட சாம்பார், அடப்பிரதமன் பாயசம் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கீரை கூட்டு, உருளைக்கிழங்கு கறி, அவியல்னு ரொம்ப திவ்யமாக சாப்பிட்டு திவ்ய தரிசனம் திவ்ய சாப்பாடு.